ஒரு வீட்டினுடைய வீட்டு உரிமையாளர் அவருக்கு துணையா இருக்கக்கூடிய சமையல்காரர் கிட்ட ஒரு கொக்கை வாங்கிட்டு போய் கொடுத்து, இதை எனக்கு சமைச்சு கொடு, நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சமையல்காரர் கொக்கை குழம்பு வச்சுட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக கொஞ்சமா குழம்பையும் அதுல இருந்து கறியை சுவை பார்க்கும்போது ஒரு கால் துண்டை எடுத்து சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் முதலாளி வந்ததும் அவருக்கு சோறு பரிமாறுறாரு. அந்த சமயத்துல கொக்கனுடைய காலை எடுத்து வைக்கிறாரு. அப்ப முதலாளி கேட்கிறாரு, இன்னொரு காலையும் எனக்கு எடுத்து வையே அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க ஐயா, கொக்குக்கு ஒரு கால் தானே அப்படின்னு சொல்றாரு. இல்ல, கொக்குக்கு ரெண்டு கால் இருக்கும் அப்படின்னு முதலாளி சொல்ல ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய வாக்குவாதமே நடக்குது. முதலாளி எவ்வளவோ சொல்லியும் சமையல்காரர் ஒத்துக்கவே இல்லை. முதலாளி சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சுட்டு சமையல்காரரை வயல்வெளிக்கு கொக்கை காட்டுறதுக்காக கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போய் கா காட்டும்போது கொக்கு ஒரு காலை மடக்கிட்டு நிக்குது. உடனே சமையல்காரர் சொல்றாரு, பாருங்கய்யா, கொக்குக்கு ஒரு கால் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே முதலாளி தன்னுடைய ரெண்டு கைகளையும் வேகமா தட்டுறாரு. கொக்கு சத்தம் கேட்டுட்டு தானா பறக்க ஆரம்பிச்சிருது. அப்ப மடக்கி இருந்த அந்த இன்னொரு காலையும் நீட்ட ஆரம்பிச்சிருது. பாரு, கொக்குக்கு ரெண்டு கால் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, அப்ப நீங்க முதல்லயே சாப்பிடுறதுக்கு முன்னாடியே கைத்தட்டி இருந்தீங்கன்னா கொக்குக்கு ரெண்டு கால் வந்திருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லி சமையல்காரரும் சிரிக்கிறாரு.